Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி தயா மூக்கு தொண்டை இண்டை எல்லாம் ஓப்பன் ஆகி நல்லா வா- அதாவது வா அந்த பேச்சு எல்லாமே வந்து பழைய பேச்சு அப்படியே இருக்குது. இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னாக்கா அதே தான் சாப்பாடு தான். சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஆர்எக்ஸ் த்ரீ ஃபிஃப்டி லக்ஸஸ். நானாவது லக்ஸஸில் போகிறேங்க சாப்பாடு கொடுக்கறதுக்கு. அந்த பெரிய பெரிய வீட்லையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதில் போவாங்கன்னா ரோல்ஸ் ரைஸில் போவாங்க. சாப்பாடு கொடுக்கறதுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் பார்த்துக்கோங்க. அப்போனா கத்தார் எப்படி வேறு லெவலில். ஏன்னு கேட்டால் இங்கே வந்து இந்த வண்டி இதுகளுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. வண்டிலாம் இந்த ரோல்ஸ் ரைஸ் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறது, டிரைவர் மாருங்கக்கிட்டேயே கொடுத்து ஓட்ட சொல்லுவாங்க. பின்னாடி வீட்டோடைய ஓனர் வந்து உட்காந்து வருவாங்க, அவ்வளோதான். சரி ஓகே, நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோலாம் இருக்குது. நான் எடிட் பண்ணி நான் வந்து உங்களுக்காக வேண்டி வச்சுருக்கிறேன். அதை அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக நான் போட்டு வர்றேன். ஸோ உங்களுடைய ஆதரவு தான் நமக்கு மெயின். ஓகேவா? சரி, இப்போது போகணும், வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். ஒன்றும் இல்லைங்க, இந்த இருக்கு பாருங்கள், வெங்காயம் வடை, கேமாத்து, அதுக்கப்புறம் அங்கிட்டு என்னன்னு தெரில, அது க்ளோஸில் இருக்குது. அதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது, அது அநாகரிகம். சரிங்களா? சரி ஓகே, போய் கராஃபில் கொண்டு போய் கொடுத்துட்டு வரும்போது சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும், அதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஓகேவா? இங்கே வந்து என்ன நடந்து போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாகவே வெளிநாட்டில் வந்து நோம்புக்குள்ள வந்து அதாவது நைட்டில் வந்து தூங்க மாட்டாங்க. பகல் ஃபஜருக்கு அப்புறம் அந்த ஃபஜர் டு லுகர் அந்த கேப்பில் வந்து தூங்கி எழுந்திரிச்சுக்கிடுவாங்க. அந்த இதில் தான் வந்து நாங்கள் தூங்கி எழும்புவோம். ஆனால் நான் காலையிலே எட்டு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். ஏன்னா ஃபஜருக்கு அப்புறம் இந்த இவங்க ஆட்கள்லாம் வருவாங்க, வீட்டுக்கு வேலைக்கு ஆட்கள் வருவாங்க, அவங்க ஏதாவது ஜாமான் ஜாமான் ஏதாவது எடுத்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ முதலாளி வந்து பாயை கூப்பிட்டு வச்சு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தார் போல். ஒரு நாளைக்கு நீ எட்டு மணிக்கு எந்திரிக்கணும், ஒரு நாளைக்கு செய்யது எட்டு மணிக்கு எந்திரிக்கணும். எந்திரிச்சு இந்த வேலைக்கு வர்ற ஆட்களுக்கு வந்து இந்த தண்ணி எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியலை, அது தெரியலை, இது தெரியலை அப்படின்னு சொன்னாங்க. அதோட சரி பாப்பா சரி சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார் பாய். வேறு எதுவுமே நம்மளால் வந்து அவங்கள போய்ட்டு சொல்லவும் முடியாது, கேட்கவும் முடியாது. ஏன்னா அவங்களுடைய கஃபாலாவில் நம்ம வந்து இருக்கிறோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னாக்கா அவங்க என்ன சொன்னாலும் சரி தான், கொஞ்சம் சிரித்த முகத்தோட சரி ஓகே ஓகே நான் இப்போ செஞ்சிடுறேன், இல்லை நான் அப்புறம் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை சொல்கிறதுக்காக வேண்டியதை நான் வந்து உங்க சொல்ல வந்தது. இப்போ போயிட்டு கொஞ்சம் தக்காளி இதுக்கு வா தக்காளி சொல்கிறேன், கொஞ்சம் அந்த கத்தரிக்காய் இதுக்கு வாங்கிட்டு வந்துடுவோம். இஸ்மாயில் ப்ரோ நேற்று வந்து மீன் கொடுத்தாரு. அந்த மீனுக்கு வந்து கொஞ்சம் முருங்கைக்காய் போட்டு, முருங்கைக்காய் அன்றைக்கி முகமது பாய் வந்து கொடுத்தாப்புல, அந்த அன்னைக்குன்னு மீன் இல்லை, முருங்கைக்காய் வேறு காஞ்சிருச்சு பாருங்கள். லட்சஸ் இதில் தான் சாப்பாடை கொடுத்துட்டு வர்றேன் பார்த்துக்குங்க. இந்த வண்டியில் நல்லா கருகருன்னு இருப்பாங்க. டைம் வேறு ஆகிக்கிட்டு இருக்குது. சீக்கிரம் போயிட்டு நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டு வருவோம். ஓகேவா? எங்கே இருக்குது வெஜிடபிள் மார்க்கெட்டு? முருங்கைக்காய் இங்கே இருக்கும். முருங்கைக்காய் இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியல. இங்கே ஒரு பிச்சையில் பாருங்கள், எவ்வளோ பெரிய பிச்சல்னு. வா, பிச்சல் மட்டுமே கால் கிலோ இருக்க மாட்டேங்குது மட்டுமே. சரி ரைட்டு. முருங்கைக்காய் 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 இங்கே தான் இருக்குது. முருங்கைக்காய் இல்லை போனேன். அன்னைக்கு வரும்போது இங்கே தான் எடுத்துகிட்டு போனேன். கொஞ்சம் முருங்கை இருக்கா? ஆ, முருங்கைக்காய் தேங்காய் வந்து ரெண்டரை ரியாலு. அங்கே சூக்குத்துறால் வந்து ரெண்டு ரியாலு, இங்கே ரெண்டரை ரெண்டரை அரை அரை ஃபிஃப்டி கிராம்ஸ் கூட இருக்குது. ஓகே பரவாயில்ல, அவங்க அங்கேருந்து வாங்கிட்டு வரணும்ல. ஸோ அதான். அதுக்கப்புறம் பச்சை மிளகா இல்லை, பச்சை மிளகா வாங்கிக்கிறோம். சரி, எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஓகேவா? காய்கறி மார்க்கெட்டில் நம்ம போய் வாங்கின காய்கறி, காய்கறி மார்க்கெட்டில் போய்ட்டு காய்கறி வாங்கினேன். அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், சாப்பாடு வந்து கொடுப்பாங்க. இப்போ இங்கே வந்து காய்கறியில் போய் காய்கறி வாங்கிட்டு வந்தேன்ல, கத்தரிக்காய் கிலோ அஞ்சு ரியால்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அது இரநூத்தறுபது கிராம் இருந்துச்சு. அப்புறம் பச்சை மிளகா ஒரு ஒரு ரியாலுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். பச்சை மிளகா ஒரு ரியாலுக்கு ஓகே. இந்த கத்தரிக்காய் வந்து மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ரியாலு கேட்டார் மனுஷன். தூக்கியா மூணு ரியாலு? ஐயோ, ஒரு கிலோவே அஞ்சு ரியாலு தனியாக போட்டிருக்க, எப்படியா மூணு? என்னையா இது லாஜிக் இல்லாதது இருக்குது. ஆமாம், கத்தரிக்காய் அவ்வளோதான் ரேட்டு அப்படின்னு. அந்த அந்த கத்தரிக்காய் தான் நான் எடுத்தேன், அந்த கத்தரிக்காயில் தான் நீங்கள் போட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்கிறேன். நான் சொன்னேன், அந்த கத்தரிக்காய் அந்த அது ஒரு கிலோ அஞ்சு ரியாலுக்கு வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த கத்தரிக்காய் தான் நான் வாங்கினது, நான் எடுத்துகிட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆ, அந்த கத்திரிக்காவா? ஓகே ஓகே ஓகே, அப்போ ரெண்டு ரியாலு கொடு அப்படின்னு. இதெல்லாம் வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் டக்குன்னு, அதாவது இப்போ நான் வந்து அவசரத்தில் தான் போய் வாங்கினேன். ஆனால் நீங்களுமே வந்து என்ன தான் ஒரு அவசரமாக இருந்தாலுமே ஜஸ்ட்டு அது கிலோ எவ்வளவு, நீங்கள் எத்தனை கிராம் எடுத்திருக்கீங்க. இப்போ வந்து எனக்கு வந்து கால் கிலோ நான் எடுத்திருக்கிறேன். சில பேருக்கு ஒரு நூறு கிராம் தேவைப்படும், இல்லை வந்து ஒரு அரை கிலோ தேவைப்படும். அப்படிங்கிற நேரத்து நேரத்தில் அதை ஜஸ்ட் கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் ஏமாந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான். நோன்பு திறந்துட்டு தொழுதுட்டு வண்டியை கழுவிட்டு வழக்கம் போல் அதே மாதிரி தாங்க ரிட்டர்னு. அப்படியே வந்து தராவியை தொழுதுட்டு வந்து உட்காந்துருந்தேன். வீட்டில் இருந்து ஃபோன் அடித்தாங்க, முதலாளியம்மா செய்யுது வண்டியை ஸ்டார்ட் பண்ணு, நான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கே போகணும் என்ன ஏது எதுவுமே சொல்லலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வண்டியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்தா நேராக வக்ராவுக்கு போகணும்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வக்ராவுக்கு விட்ட வண்டியை வக்ராவுக்கு விட்டா இந்த வீட்டுக்கு நான் ஏற்கனவே வந்திருக்கிறேன். வந்த வீட்டுக்கே வந்து திருப்பி அவங்க என்ன சொல்கிறாங்க, பேரை மாற்றி சொன்னாங்க. சரியா? அதாவது இங்கே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னாக்கா ஒய்ஃப் பேரை ஒய்ஃபுடைய பேர் வந்து சொல்லுவாங்க. அப்படி ஒய்ஃப் வந்து அவங்க ஒரு டெத்து அப்படின்னாக்கா ஹஸ்பண்ட் பேரை சொல்லுவாங்க. என்கிட்ட சொல்லும்போது இங்கே உள்ள ஒய்ஃப் அவங்களுடைய பேர் தான் சொன்னாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து வேறு பேரை சொன்னாங்க. என்னடா இது வே பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, ஆனால் அவங்க சொல்கிற ரூட்டு அதே ரூட்டு தான் தெரியுது. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த இது இல்லையே மாமா, பேர் வந்து வேறு பேர் சொல்கிறீங்க, அவங்க பேர் இப்போ இந்த பேரில் அப்படின்னு. ஆ ஆமாம் ஆமாம், இப்போ அவங்க இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி ரைட்டு அவங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன செஞ்சேன், ஆனால் நான் வர்ற வழி வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியில் தான் வருவேன் வருவேன் ஜாமான் கொடுக்குறதுக்கு லொக்கேஷனு. ஆனால் எங்கள் முதலாளி அம்மா கூட்டிகிட்டு வந்தது அந்த அவர் வர்றாரு பாருங்க, அந்த சைடில் இருந்து அப்படி கூப்பிட்டு வந்தாங்க. ஐயோ ஐயோ, ஆக மொத்தத்தில் வீடு ஒன்று தான், இந்த வீடு தான் வந்திருக்கிறோம் வக்ராவுக்கு. ம் இவ்வளோ போயிருக்காங்க. இப்போ நான் வெயிட்டிங்கில் இருக்கிறேன். ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தேன். நம்ம டவுட்டை கிளியர் பண்ணேன். இந்த இந்த ரூட்டில் தான் நம்ம போனோமா வந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கரெக்டாக இருக்குது. சரி ஓகே ரைட், வந்தாச்சு. ம் வெயிட் பண்ணிவிட்டு போவோம். டீ கடையை பார்த்தேன். டீ கடை இங்கே பக்கத்தில் எங்கேயும் இல்லை. எங்கேயாவது டீ இருந்தால் டீயை வந்து குடிச்சிட்டு அப்படியே போவோம். இப்போ நான் வக்ராவில் வந்து வெயிட்டிங்கில் கிடக்குறேன்ல, இங்கே பாருங்கள் மழை பெய்யுது பாருங்கள். இப்போ ஏன் வண்டியை கழுகணும், கழுகிட்டு என்ன ஃபாய்தா இருக்குது? ஒரு ஃபாய்தாவும் இல்லை. அப்புறம் ஏன் ப்ரோ வண்டி கழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாங்கள் வண்டி கழுவிக்கிட்டு இருக்கும் போதே எங்கள் ஓனர் பார்த்துக்கிட்டு தான் போனார், எதுவுமே சொல்லலை. ஏன்னா அவருக்கு வந்து எப்படின்னாக்கா அவருடைய கேரக்டர் ஸோ எவ்ரிடே காரை வந்து வாஷ் பண்ணணும், எவ்ரிடே வாஷிங் கார். சரியா? அதனால் வந்து அவர் நமக்கு சம்பளம் தர்றாரு இல்லையா, அதனால் நம்ம கழுகித்தான் ஆகணும் அப்படிங்கிற இருக்கும்போது ஓகே பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கழுவியாச்சு. மழை வந்துடுச்சா, ஓகே இனி அடுத்த நாள் வாஷ் பண்ணணும். கிளியோம் கசல் செய்யாரா அப்படின்னு அதுக்கு அரபியில் சொல்லுவாங்க. எப்படி? கிளியோம் கசல் செய்யாரா. மலைக்கு வந்து அரபியில் வந்து என்ன சொல்லுவாங்கனாக்கா மத்தார். அதே மாதிரி ஏர்போர்ட்டுக்குமே மத்தார்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரெண்டுமே வந்து ஒரே மாதிரியா இருக்கும். தையாரா அப்படின்னா ஃப்ளைட்டு, சையாரா அப்படின்னாக்கா காரு. ஓகேங்களா? நல்லா மழை பெய்யுதுங்க, நல்லா குளு குளு குளுன்னு இருக்குது. இப்போ ஒரு இடி இடிச்சிச்சு, பயங்கரமாக இடிச்சிச்சுங்க ஒரு இடி. இப்போ நான் வந்து வீட்டில் இருந்து வந்த கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்துருக்கிறேன். இந்த அடிச்சிட்டாங்க. மணி இன்னைக்கு கரெக்டாக ரெண்டு இருபத்தி அஞ்சாக போகுது. இப்போ தான் நாங்கள் வந்து சகர் சாப்பாடு சாப்பிட போகிறோம். இதுதான் நம்ம பாயி. பாயி ஒரு ஹாயி.
ஹாய்,
ஓகே,
சாப்பாடு வச்சுட்டு இருக்கோம்.
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். வீட்டில் வீட்டில் இருந்து மிக்ஸு சோறு வந்திருக்குது. வெள்ளை சோறு, இது வெள்ளை சோறு, மஞ்சள் சோறு. அப்புறம் நான் வச்ச மீன் குழம்பு இருக்குது. அப்புறம் பொரிச்ச மீன் இருக்குது. அங்கிட்டு முட்டை இருக்குது. நமக்கு முட்டை இருக்குது. கத்தரிக்காய் போட்டு சும்மா ஜம்முன்னு இருக்குது. எப்படி இருக்குது? சும்மா ஜம்முன்னு இருக்குது. வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போட்டு குழம்பு வச்சோம். கொஞ்சம் வேற தண்ணியாக போயிடுச்சு. ஏன்னா அவசர அவசரமாக வச்சது. நல்லா இருக்கு கைஸ்,
ம்
நல்லா இருக்கு கைஸ். கைஸ் உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லுங்கள் சாப்பிட்டுட்டு. உங்களை தான் பாய்.
என்னையா கேஸ் நீங்கள்?
ம்
நான் என்ன சொல்கிறேன், சுடுது, கையை வைக்க முடியல. மீன் குழம்பு நல்லா செம்மையாக பண்ணியிருக்காப்ல. நான் ராம்நாட்டு மீன் குழம்பு.
சாப்பிட்டுட்டு சொல்லுங்க
சுடுதே, கொதிக்குது.
பாய். உங்கள் வீட்டில் வீடியோ பார்க்குறாப்லையா?
சரி பார்க்க நீ பார்த்து
ம்
கை வைக்க முடியல. வரேன்.
என்னங்க அந்த அளவுக்கு அங்கே சூடாக இருக்குது? நான் கையை வச்சு சாப்பிட்றேன்.
ஏங்க கொதிக்குதுங்க.
பாய் சுடுது சுடுதுன்னு சொல்லிட்டு கத்துறாரு. என்ன பண்ணுறது? ஆ இங்கே பாருங்க, நான் சாப்பிட்றேன்.
ஏங்க எப்போ வச்ச மீன் குழம்பு இப்போ சுடாமல் வேணாம், ஜில்லுன்றா இருக்கும்.
ம்
கொதிக்குது
மீன் மீன் குழம்புல உள்ள மீன்.
மீன், மீன் கொதிக்குது.
ம் மீன் கொஞ்சம் சூடாக இருக்குது. அப்புறம் பொரிச்ச மீன்.
வச்சிருக்காங்க ஒரு பொரிச்ச மீன்.
ம்
இந்த பொரிச்ச மீன் பாருங்கள், நல்லா பொரிச்சிருக்கேன். நான் தான் பொரிச்சேன்.
பொரிச்சது வந்து பாய் பொரிச்சது வந்து பாய் பொரிச்சார். நல்லா பொரிச்சிருக்காரு. நாட்டுக்கோழி முட்டை, காஜா கொடுத்த நாட்டுக்கோழி முட்டை.
எப்படி தின்னு எப்படி தின்னுங்க.
நாட்டுக்கோழி முட்டை என்றைக்குமே கரு வந்து கொஞ்சம், அதாவது சாண்டல் கலரில் தான் இருக்குது. ரொம்ப டார்க் மஞ்சளாக தான் இருக்காது. அதனால தான் அதுக்கு பேர் நாட்டுக்கோழி முட்டை. நல்லா நல்லா இருக்கும்.
எந்த நாடு?
கத்தாறு
கத்தார் இல்லை, இந்தியா.
நாட்டுக்கோழி முட்டை இங்கே உள்ள கோழி முட்டை தானேங்க. அப்புறம் மேலே கத்தாறு தானேங்க வரும்.
மேடு கத்தார்னா போட்டிருக்கு, காட்டுங்க.
அதுதான் எம்மு கியூ போட்டிருக்கு பாருங்க.
எங்கே போட்டிருக்கு? கருவு தான் இருக்குது, வெள்ளை கருவு மஞ்சள் கருவு.
சரி பாவம் பாயும் சாப்பிடட்டு. ஆ.